Ac on பண்ண உடனே ஒரு Hissing noise வருதா? ஏசி வெண்ட் கிரில்ல இருந்து, ஃப்ரண்ட் சென்டர் வெண்ட் கிரில்ல இருக்குது இல்லையா, அதுல இருந்து ஸ்ன்னு ஒரு பஞ்சர் நாய்ஸ் வரும். Hissing நாய்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த Hissing noise வந்தாலோ இல்ல உங்களுக்கு கார் ஏசி ஒத்துக்கல, பசங்களுக்கு கண்ணெரிச்சல் இருக்கு கார் ஏசினால, உள்ளுக்க சளி பிடிக்கி அப்படின்னாலோ அதுக்கு ரீசன் இதுதான். இதுல பஞ்சர் இருக்கு, லீக் இருந்துச்சுன்னா அந்த சவுண்ட் வருங்க டேஷ்போர்டுக்குள்ள இருந்து. இப்போ எதுக்கு இந்த காய்ச்சல், தலைவலி, AC cooling கம்மியா இருக்கு அப்படின்னா இந்த ரீசன் தான். இங்க பாருங்க, அப்படியே ஆப்போசிட்ல பக்கத்துல வந்து பாருங்க. இப்போ இந்த ஃபின்ஸ் வழியே காத்து போகுது இல்லையா, கேபின்ல இருக்கக்கூடிய காத்து ஃபின்ஸ் வழியே போகும், ஹீட் ஆகுன காத்து. இங்கதான் ஹீட் எக்ஸ்சேஞ்ச் நடக்கும். இதை வந்து கோர்னு சொல்லுவோம், இதை வந்து ஃபின்ஸ்னு சொல்லுவோம். இந்த ஹோல் ஹோலா இருக்குது இல்லையா, இது வழியே போகக்கூடிய காத்துல இருக்கக்கூடிய ஹீட்டை இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ரெஃப்ரிஜரண்ட் இருக்கு பாருங்க, H F C hydrofluoro carbon R one three A, அதுதான் இதோட உள்ள இருக்கக்கூடிய அந்த ரெஃப்ரிஜரண்ட். அது வந்து வாங்கிக்கிட்டு வேப்பர் ஆகுங்க. இங்கே தான் வேப்பரைசேஷன் நடக்கும். பேஸ் சேஞ்ச் அப்படின்றது இந்த இடத்துல தாங்க நடக்கும். உள்ள இருக்கக்கூடிய அந்த லோ ப்ரெஷர் லிக்விட் இருக்கு இல்லையா, ரெஃப்ரிஜரண்ட் வந்து லோ ப்ரெஷர் லிக்விடா உள்ள போகும். அது உள்ள இருக்கக்கூடிய ஹீட்டை வாங்கிக்கிட்டு வேப்பரா மாறிடும். வேப்பரைசேஷன் சொல்றோம் இல்லையா, எவாபரேட் ஆகுதுன்னு சொல்றாங்க இல்லையா. இப்போ இதுல என்ன நடக்கு அப்படின்னா, இந்த காத்துல இருக்கக்கூடிய அந்த ஹீட்டை இது வாங்கிக்கிட்டு லோ ப்ரெஷர் வேப்பரா மாறும். இந்த ஹை ப்ரெஷர் லிக்விட் இருக்கு இல்லையா, அதுங்க வந்து இதுதான் எக்ஸ்பென்ஷன் வால்வ். இந்த இடம் இதுக்குள்ள போகும்போது லோ ப்ரெஷர் லிக்விடா மாறிடும். லோ ப்ரெஷர் லிக்விட் இந்த வேப் இந்த ஹீட் எக்ஸ்சேஞ்சர் இருக்கு பாருங்க, எவாபரேட்டர் கூலிங் காயில்னு சொல்லுவாங்க, எவாபரேட்டர் ஹீட் எக்ஸ்சேஞ்சர் எல்லாமே ஒண்ணுதாங்க. இதுக்குள்ள போய்கிட்டு லோ ப்ரெஷர் லிக்விடா மாறும். இதுதான் இதுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த ரியாக்ஷன். இப்போ இதை பத்தின ஒரு பெரிய வீடியோ போட்டுருக்கோம், இது எப்படி ஃபெயிலியர் ஆகுது, எப்படி அதை அவாய்ட் பண்றோங்க, அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.